Madurai Meenakshi Appalam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம ஆன்மீக தளத்தில் நாம பார்க்க போற கோவில் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற கோவில் தாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொன்னாலே ஆண்டாள் கோவில் தான் ஞாபகம் வரும். ஆனா ஆண்டாள் கோவில் வர்றதுக்கு முன்னாடி 1000 ஆண்டுகள் பழமையான விருதுநகர் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய சிவத்தலம் இருக்கு. அங்கதான் நாம இன்னைக்கு போக போறோம். மடார வளாகத்துல அமைந்துள்ள வைத்தியநாத சுவாமி கோவில். இங்க வைத்தியநாத சுவாமியா சிவபெருமான் இருக்காரு. இவருக்கு பேர் எப்படி வந்துச்சு, இந்த கோவில் எப்படி உருவானது அப்படின்றத பார்க்கலாம். இங்க தர்மபத்தினி மனோன்மணி அம்மை அருள் தராங்க. 1000 ஆண்டு பழமையான இந்த கோவில்ல லிங்கோத்பவர் காட்சி தராரு. சிவபெருமான் சிவபுராணம் எழுதியிருக்காரு. அதுல 24 திருவிளையாடல்களும் இந்த கோவில்ல நடந்திருக்கு. அதைத்தான் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்க 10 அடி உயரமுள்ள ஒரே கல்லான ஸ்ரீ நடராஜர் காட்சி தராரு. வருடத்துல 2 முறை சூரிய கதிர்கள் புரட்டாசி வளர்ப்பிறை பிரதேசம் நாட்கள்லையும் பங்குனி 1ஆம் தேதி இரவின் மீது படும். அந்த காட்சியை பார்க்க மக்கள் அலமோதிட்டு வருவாங்க. அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கும். இந்த கோவில்ல ஐயாவுக்கும் மட்டும் இல்லைங்க, அம்மாவுக்கும் கொடிமரம் இருக்கு. இந்த அதிசயம் இங்க மட்டும்தான் இருக்கு. முக்கியமான விஷயம், இங்கு பிரம்மன், இந்திரன், சூரியன், சந்திரன், துருவாசன், அகஸ்தியர், பரத்வாஜர் இங்க எல்லாம் வணங்கியதா கூறப்படுது. அதுக்கு உதாரணமா அகத்தியர் இங்க இருக்க தெப்ப குளத்துல அவரோட கமண்டத்துல இருக்க தண்ணிய விட்டு வணங்கி பூஜை பண்ணதாகவும் கருதப்படுது. இந்த புகைப்படங்கள் எல்லாமே இந்த கோயிலுக்குள்ள உங்களால பார்க்க முடியும். இங்க தலை விருட்சமா வன்னிய மரம் இருக்கு. அதுக்கு அடியில விநாயகரும் நாகமாவும் இருக்காங்க. உங்களுக்கு திருமண தடை இருந்துச்சுன்னா இந்த விருட்ச மரத்தை சுத்தி வந்தா திருமண தடை நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த கோவில்ல இருக்கிற விஷயங்களை பத்தி பேசணும். இந்த கோவில் எப்படி வந்துச்சு அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? 1000 ஆண்டுகளுக்கு மேல பழமையான கோவில்னு சொல்றோம். இந்த கோவில் திருமலை நாயக்கர் மன்னரால கட்டப்பட்டது. இந்த திருமலை நாயக்கர் மன்னர் கட்டியிருக்காங்க. ஆனா இங்க அவர் எப்படி இந்த கோயிலை கொண்டு வந்தாரு? அவர் கொண்டு வந்த லிங்கம் வேறொரு இடத்திற்கு பூஜைக்காக கொண்டு போனது. இவரு இந்த இடத்துக்கு வர்றதுக்கு காரணம் இரவு நேரத்துல இங்க தங்கிட்டு போகலான்னு. இப்போ நீங்க பாக்குற இந்த வைத்தியநாத சுவாமி கோவில் அப்போ குளமா இருந்துச்சு. இங்க எல்லாமே தண்ணியாதான் இருந்துச்சு. அந்த இடத்துல தங்கிட்டு போகலான்னு நினைக்கும் போது அவருக்கு இரவு நேரத்துல தீராத வயிற்று வலி, அவரால் தாங்க முடியல. அப்போ லிங்கத்துல இருந்த திருநீற்றை எடுத்து ஐயா என் வயிற்று வலியை போக்குங்க அப்படின்னு சொல்லி விபதியை வச்சு தடவும் போது அன்னைக்கு இரவே அவருக்கு வயிற்று வலி தீர்ந்து போகுது. அவரோட கனவுலையும் நான் இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது திருமலை நாயக்கர் மன்னரும் என்னோட வயிற்று வலியை போக்கிய வைத்தியநாத சுவாமி இங்கதான் இருக்கணும் அப்படின்னு அவருக்கு இங்க கோயிலா எழுப்பப்பட்டதுதான் இந்த மடார் வளாகம் வைத்தியநாத சுவாமி கோவில். மடார் வளாகம் அப்படின்ற பேர்னா ஆடி பாடுதல். இங்க இறைவனை ஆடி பாடுறதுனாலதான் மடார் வளாகம் அப்படின்ற பேர் வரவும் காரணம். குளமாயிருந்த இடத்தை சீரமைச்சு 5 வகையான தேர் சுத்தி வர அளவுக்கு அழகா செஞ்சிருக்காங்க. இப்போ 2 வகையான தேர் இருக்கு, 3 வகையான தேர் கட்டிட்டு இருக்காங்க. இந்த தேரெல்லாம் சிவகங்கை மாவட்டத்தில இருந்து செஞ்சு கொண்டு வரப்பட்ட தேராகவும் சொல்லப்படுது.
அந்த கோயில் சிறப்பான கோயில், வைத்தீஸ்வரர் கோயில். வைத்தீஸ்வரர் கோயில் வைத்தியத்தை தீர்க்கக்கூடிய ஆள். இது வந்து தலைமுறை தலைமுறையாக இருக்குது. அதனால் இது வந்து எல்லா மக்களும் நம்பி வராங்க. நான் கடை வச்சு 45 வருஷம் ஆச்சு. என் நினைவுலேயே ஒன்று நடந்திருக்கு. அதனால் நான் வந்து ஒரு இதுக்கு இல்லாமல் இருந்தேன். ஒரு கடையை கொடுத்து என்னைய வந்து உட்கார வச்சு ஆளாக்கியிருக்காரு. ஆனால் எல்லா ஊருக்காரர்களும் இங்கே வராங்க. இங்கே வேறு என்ன இங்கே துர்க்கையம்மா இருக்குது, சண்டீஸ்வரர் இருக்குது, மனோகரி அம்மா இருக்குது, சிவன் இருக்கார், சிவகாமி அம்மாள் இருக்குது, சுரதேவர் இருக்கார். சுரதேவருக்கு வந்து ஒரு பத்து அரைச்சி போட்டால் எல்லா இதுவுமே இதாகும். உடம்பு காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி எல்லாம் இருந்தாலுமே அந்த இதுக்கு வந்து இதாகும். பத்து அரைச்சி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் இதாகும்.
இங்க வைத்தியநாதர் அப்படின்ற பேர் வர காரணம்
வைத்தியநாத சாமினா வந்து இப்போ வர காரணம்னா வைத்தியத்தை தீர்க்கக்கூடியவர். வந்த மக்களுக்கு நம்ம இதாக சொன்னோம்னா அப்படியே வைத்தியத்தை தீர்க்கக்கூடியவர் டாக்டரு, பெரிய டாக்டரு. ஆமாம்,
இந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்கு?
இது எனக்கு தெரிஞ்ச ஆண்டு ஆண்டு காலமாக இருக்குது. எத்தனை வருஷம் தெரியும், முன்னோர்களாக இருந்திருக்காங்க. இப்போ அந்த ஒரு தூணே நம்ம எடுத்து கட்ட முடியாது, அந்த அளவில் கட்டியிருக்காங்க.
உங்களுக்கு தீராத நோய், திருமண தடை இதெல்லாம் இருந்துச்சுன்னா எளிதா தீர்ந்துடும் அப்படின்னு கூறப்படுது. உங்களுக்கு எந்த விதமான நோயா இருந்தாலும் 11 வாரம் பசும் பாலால வைத்தியநாதனுக்கு அர்ச்சனை பண்ணா எப்பேற்பட்ட தீராத நோயும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தா திருமண தடை நீங்கிடும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, கோயிலுக்கு வெளியே இருக்க விநாயகரா இருக்கட்டும், அங்க இருக்க நாகமாவா இருக்கட்டும், அதை சுற்றி வந்து பரிகாரத்தை போக்குவதாகவும் கருதப்படுது. இங்க இருக்க குளத்துல குளிக்கிறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ராஜபாளையம் போற ரோட்ல மெயின்ல தான் மடார் வளாகம் கோவில் அமைஞ்சிருக்கு. இதே மாதிரி ஆன்மீக தலத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.